சரிங்க, எல்லாம் வல்ல கலைமகளை வணங்கி வகுப்பு தொடங்கலாம். நம்முடைய பயணம் வெற்றியடைய வேண்டும், நம்முடைய முயற்சிகள் வெற்றியடைய வேண்டும். ஒவ்வொரு நாளும் நல்ல நேர்மறையான எண்ணங்களோட படிங்க படிங்க. நீங்க படிச்சு பாஸ் பண்ணிட்டீங்க, நல்ல டாப் ரேங்க்ல வந்துட்டீங்க, ஒரு ரிசல்ட் வந்து எல்லாரும் பேசுறாங்க அப்படின்ற எண்ணங்களை வந்து தினமும் உங்க மனசுல உள்வாங்கிட்டு படிங்க. ரிசல்ட் வந்துருச்சு, எல்லாருக்கும் வந்து ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கிறோம், நம்ம பாஸ் ஆயிட்டோம். எங்க கோச்சிங் சென்டர் சாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், அவரும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாரு. இந்த மாதிரி எண்ணங்களோட நீங்க படிக்கணும். அதனால எண்ணங்களே நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது. அந்த எண்ணங்கள், அப்படி ஒரு எண்ணங்களை நீங்க விதைச்சிட்டீங்கன்னா அதை நோக்கி நீங்க பயணம் செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. அது உங்களை அறியாமலே அது உங்களுடைய அந்த செயல்பாடு அப்படி போயிட்டு இருக்கும். சரி, ஓகே. அதனால நம்முடைய எண்ணங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எப்பவுமே நம்ம மேல நம்ம நம்பிக்கை வைக்கணும். முதல்ல நம்ம நம்பணும், பிறகு அடுத்தவங்க நம்புறாங்க இல்லையன்றது பிறகு. ஓகே. ஆர் சண்முக சுந்தரம் வட்டார புதினங்களுக்கு முன்னோடி தந்தைன்னு சொல்லலாம். கோவை வட்டாரத்தை பத்தி எழுதக்கூடியவர் இவர். கொங்கு வட்டாரத்தின் முதல் எழுத்தாளர் சொல்லலாம். முதல் வட்டார நாவல் நாகம்மா. புதினங்கள்னு பார்த்தா நாகம்மா, பூவும் பிஞ்சும், பனித்துளி, அறுவடை, இதய நா இதய தாகம், எண்ணம்போல் வாழ்வு, விரிந்த மலர், அழியா கோலம், சட்டி சுட்டது. சட்டி சுட்டதெல்லாம் கேட்ட கொஸ்டினுங்க. நாகம்மாவும் கேட்ட கொஸ்டின் தான். சரி, காணாச்சுனை, மாய தாகம், அதுவா இதுவா, ஆசைய நேசமும், தனி வழி, மனநிழல், உதயதாரகை. உதயதாரகைன்னு ஒரு இதழ் வெளியிட்டாங்களா? சிவை தாமரம் இல்லை, சிவை தாமரம் இல்லை தானங்க
ஆமாங்க சார். ஃபர்ஸ்ட் பெர்சிவல் நடத்தியிருப்பாரு.
உதயதாரகை.
அதுக்கப்புறம் சீவை சார்.
உம் இந்த இவங்க பாருங்க, இவரு உதயதாரகைன்ற ஒரு படைப்பு நாவல் எழுதியிருக்காரு. மூன்று அழைப்பு, வரவேற்பு, இதெல்லாம் அவருடைய படைப்பு. சிறுகதைகள் பார்த்தீங்கன்னா நந்தா விளக்கு, மனமயக்கம். நாடக தொகுப்பு பார்த்தோம்னா புதுப்புனல். மொழிபெயர்ப்பு பதேர் பாஞ்சாலி, கவி தாராசங்கர் பானர்ஜி. வெளியீடு மொழிபெயர்ப்பு தாராசங்கர் பானர்ஜியோட அந்த படைப்பு வந்து இவர் மொழிபெயர்த்திருக்காரு. சந்திரநாத்துடைய படைப்பு பாடகி, அபலையின் கண்ணீர், இதெல்லாம் மொழிபெயர்ப்பு. தூய உள்ளம், இந்திய மொழி கதைகள், பதேர் பாஞ்சாலி என்ற ஒரு மொழிபெயர்ப்பு நூலை எழுதியிருக்காரு. கவி தாராசங்கர் பானர்ஜி எழுதியது அந்த நூலை வந்து ஒரு மொழிபெயர்த்திருக்காரு. சந்திரநாத் பாடகி என்ற ஒரு படைப்பு, அபலையின் கண்ணீர், தூய உள்ளம், இந்திய மொழி கதைகள், இதெல்லாம் அவருடைய படைப்புகள் சொல்றோம். சண்முக சுந்தரத்துடைய முக்கிய நூல்கள் கொங்கு மனம் கமல நாவல்கள், டி சி ராமசாமின்னு சொல்லி ஒருத்தர் எழுதியிருக்காரு. அஹ் படைப்பாளுமை பெருமாள் முருகன், இலக்கிய சிற்பிகள் வரிசை ஆர் சண்முக சுந்தரம். இதுல சரி, இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த அதாவது அவங்க படைப்பு இவங்களை வச்சு என்ன படைப்பு வெளியா இருக்கு அந்த மாதிரி சில நேரங்கள் கேட்கலாம். கட்டுரைன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் நாவல்கள் ஐம்பது, டி க சிவசங்கரம் நாகம்மாள் என்ற தலைப்புல கட்டுரை எழுதியிருக்காரு. பத்திரிகை பதிப்பு வெளியீடு. தமிழ் நாவல்கள் ஒரு மதிப்பீடு அப்படின்ற பேர்ல வீராசாமி எழுதியிருக்காரு. சண்முக சுந்தரத்தின் சுந்தரம் படைப்புகள் பற்றி சண்முக சுந்தரத்தின் கிராமங்கள் என்ற தலைப்புல சுந்தர ராமசாமி கட்டுரை எழுதியிருக்காரு. தமிழியல் அப்படின்ற ஒரு படைப்பு தாவே வீராசாமி. பெண்ணியம் ஐ பிரேமலதா ஜ பிரேமலதா எழுதிய கட்டுரை ஒண்ணு பாக்குறோம். கலைஞன் பதிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது இவங்க தலைப்புல வந்து முனைவர் பட்ட டாக்டரேட் ஆய்வுகள் இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் ஓரலா பார்த்துவாங்க. இது கேட்க வேணாம்னு சொல்ல முடியாது, இது நேற்று பார்த்தோம். தோப்பில் முகமது மீரான், இந்த தேங்காய்பட்டினம், கன்னியாகுமரி மாவட்டம் தேங்காய்பட்டினம் அருகில் கடலோர கிராமத்தை சேர்ந்தவர். முதல் நாவல் ஒரு கடலோர கிராமத்தின் கதை. தமிழ்நாடு அரசினுடைய கலை இலக்கிய மன்றத்தின் பரிசு பெற்ற ஒரு படைப்பு. இரண்டாவது நாவல் துறைமுகம் இலக்கிய சிந்தனை பரிசு பெற்றது. மலையாளம், தமிழ், உருது ஆகிய மூன்று மொழிகளோடு எழுதக்கூடியவர். ஏன்னு பார்த்தா முகமது மீரான் அப்படின்னு சொன்னா உருது அவனுக்கு தெரியும். முகமது முஸ்லீம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிறவங்க எப்பவுமே மலையாளம் தெரியும். அதுதான் சொல்ல வராங்க, தமிழ் மலையாளம். இப்ப நம்ம சிற்பி பாலசுப்ரமணியம் கோயம்புத்தூர் மாவட்டம் ஆத்துப்பொள்ளாச்சி நமக்கு தெரியும். இந்த கோவை மாவட்டம், இந்த கோவையில தொடங்கி அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த எல்லையோர பகுதி, கேரளாவோட ஒட்டிய இந்த எல்லையோ எல்லையோர பகுதி. அதனால கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற மக்களுக்கு அஹ் தமிழும் மலையாளம் இரண்டு மொழியும் தெரியும். சாகித்ய அகாடமி விருது சாய்வு நாற்காலிக தொண்ணூத்தி ஏழுல, தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற விருது, சிறந்த இலக்கிய சிந்தனை விருது, வில்லி தேவசிகாமணி விருது, தமிழக அரசு விருது, அமுதன் அடிகள் விருது, இலக்கிய விருது, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்க விருது வாங்கியிருக்காரு. இதெல்லாம் பாக்குறோம். இவங்க எழுதிய நூல்கள் பார்த்தோம்னா புதினங்கள், ஒரு கடலோர கிராமத்தின் கதை, துறைமுகம் தொண்ணூத்தி ஒண்ணு, கூனந்தோப்பு தொண்ணூத்தி மூணு, சாய்வு நாற்காலி தொண்ணூத்தி ஏழு, அஞ்சுவனம் தெரு, குடியேற்றம், இதெல்லாம் அவருடைய புதினங்கள். சிறுகதைன்னு பார்த்தோம்னா அன்புக்கு முதுமை இல்லை, தங்கராசு, அனந்த சயனம் காலனி, ஒரு குட்டித்தீவின் வரைபடம், தோப்பில் முகமது முகமது மீரான் கதைகள், ஒரு மாமரமும் கொஞ்சம் பறவைகளும், கொஞ்சம் பறவைகளும், மாமரமும் கொஞ்சம் பறவைகளும் அப்படின்ற ஒரு படைப்பு. அடுத்தது ஒரு நிமிஷம், ஒரு
பெருமாள் முருகன் தப்பா இருக்கு.
ஆஹ் அதுல ஒரு வார்த்தை விடுபட்டிருக்கு, அதை தான் சொல்ல பார்த்தேன், அதுக்காக வெயிட் பண்ணேன். பெருமாள் முருகன் ஓகே வந்துட்டார். இப்போ மொழிபெயர்ப்பு பார்த்தீங்கன்னா தெய்வத்தின் கண்ணே என் பி முகமது ஆஹ் நூலை வந்து மொழிபெயர்த்திருக்காரு. வைக்கம் முகமது பஷீர் வாழ்க்கை வரலாறு ஆய்வு கற்று வந்து ஆஹ் இந்த ஆய்வு கற்று நூலை வந்து எம் என் கரச்சேரி எழுதிய நூல், அதை ஒரு மொழிபெயர்த்திருக்காரு. கூரன் தோப்பு, சாய்வு நாற்காலி இதெல்லாம் அவருடைய படைப்புன்னு பாக்குறோம். சரி ஓகே, இதை பாருங்க, இது ரெண்டு படைப்பு மீண்டும் மீண்டும் இருக்கு, இதை எடுத்துருவோம். பெருமாள் முருகன் முருகன் ஒரு திருச்செங்கோடு பக்கம் கூட்டப்பள்ளி, இந்த கேஎஸ்ஆர் காலேஜ் இருக்கிற பகுதி தான் அந்த கோட்டப்பள்ளின்ற ஏரியா. திருச்செங்கோடு அருகில் கூட்டப்பள்ளி, பிறப்பு அறுபத்தி ஆறு, புனைப்பெயர் இளமுருகு, பெற்றோர் பெருமாள் பெருமாயி, கொங்கு வட்டார படைப்பாளி. இந்த தருமபுரி சேலத்துல இருந்து சேலம், ஈரோடு, நாமக்கல், கோயம்புத்தூர் வரைக்கும், கோயம்புத்தூர் பாலக்காட்டு கணவாய் வரைக்கும் கொங்கு வட்டாரம்னு சொல்லலாம். அந்த இடைப்பட்ட பகுதியில் இருக்கிறவங்களாம். கொங்கு மண்ணின் பேச்சு மொழி இதெல்லாம் அந்த சொலவடை இவரோட நாவல் இருக்கும். இந்த சொலவடைனா உங்களுக்கு தெரியும், அந்த வட்டார வழக்கு சொற்கள் அவங்க அதை பேசுவாங்க. எல்லா ஊருக்கும் ஒரு வட்டார வழக்கு உண்டு. எல்லாமே கிராமங்களால் ஆனதுதான். நம்ம தமிழ்நாடு முழுக்க முழுக்க கிராமங்கள் தான். அதுல நகரங்கள் தவிர மீதி எல்லாமே கிராமப்புறம் தான். தஞ்சாவூரா இருக்கட்டும், சேலமா இருக்கட்டும், நாமக்கலா இருக்கட்டும், தருமபுரியா இருக்கட்டும், பெண்ணாகரமா இருக்கட்டும், எல்லா ஊருமே கிராமங்கள் தான். இந்த நகரப்பகுதி ஒரு கொஞ்சம் மட்டும்தான் மக்கள் குடியேறி அந்த வணிக மையங்களாக உருவாக்கப்பட்டிருக்கு. மீதி எல்லாமே கிராமங்கள் தான். அங்க கொங்கு வட்டாரமா இருந்தாலுமே கொங்கு வட்டாரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல செழிப்பான பகுதின்னு சொல்லலாம். நல்ல விவசாய வந்து விவசாயம் செழிப்பா இருக்கும். அங்க ஒரு மாதிரியான ப- அந்த சொலவடை இந்த அவங்க பேசிட்டு இருப்பாங்க, அப்படி கொஞ்சம் இழுத்து இழுத்து பேசுவாங்க, ஏனுங்க வாங்க போங்கன்ட்டு. அது நல்லாதான் இருக்கும். நாமக்கல் அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில தமிழ்துறை பேராசிரியர். ஏறுவெயில் அப்படின்ற படைப்பு ஒரு ரொம்ப பிரபலமானது. மண்ணின் மதிப்பை விட ப உலக பணத்தையே அதிகம் மதிப்பிட்டு மதிப்பு மதிப்பு மதிக்கிறது அப்படி சொல்லி இது சொல்றாங்க. ஒரு உதாரணத்துக்கு நிலத்தை வந்து விளைஞ்சி சாப்பிட்டா அது என்ன வரப்போகுது, நிலத்துல விவசாயம் செஞ்சு சாப்பிட்டா என்ன வருமானம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நிலத்தையே விற்க ஆரம்பிச்சிட்டோம். மண்ணின் மதிப்பை விட உலக பணத்தையே அதிகமா மதிக்கிறது ஏறுவெயில். கூலமாதாரி, கவுண்டர் வீடுகள்ல ஆடு மாடுகள் மேய்ச்சி வாழ சிறுவர்கள் சிறுமிகள் பற்றியது கூலமாதாரி. கவுண்டர் வீடுனா அந்த பக்கம் வெள்ளாள கவுண்டர்னு சொல்லுவோம், அதுதான் கவுண்டர்னு சொல்றாரு.
வேளாளர் சமுதாயம்னு சொல்லுவாங்க. வெள்ளத்தை ஆள்பவர்கள் வேளாளர்கள், அவ்வளவுதான். விவசாயிகள், நல்ல விவசாயம் செய்யக்கூடிய அந்த விவசாய பெருங்குடி மக்கள் அவங்கதான் அந்த கவுண்டர்னு சொல்றாங்க. இன்னொரு மராத்தியில வெங்கடேஷ் மட்கோல்கர் படைத்த பன்கர்வாடி நாவலோடு ஒப்பிடத்தக்கதுன்னு சொல்றாங்க. அதாவது எல்லாருடைய படைப்புக்கும் ஒரு மூல ஆதாரம் வேற மொழியில இருக்கிற கருத்துக்களை எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி இதுவும் அந்த வெங்கடேஷ் மட்கோல்கர் படைத்த பன்கர்வாடி, இது என்னன்னா கூலமாதாரி வந்து பன்கர்வாடி நாவலோடு ஒப்பிடத்தக்கது. மராட்டி மகாராஷ்டிரம் கொஞ்சம் ஒப்பிட்டுக்கோங்க. கங்கணம் திருமணத்துக்கு தவிக்கும் முதிர் வயது இளைஞர். நிறைய பேரை பார்க்க முடியுது. நாற்பது வயசு கடந்தவங்கள கூட சில பேருக்கு அந்த திருமண வாழ்க்கை வந்து கொஞ்சம் தாமதமாயிடுது. அது அந்த பதிவு தான் இதுல சொல்லியிருக்காங்க. கங்கணம் திருமணத்துக்காக தவிக்க முதிர் வயது இளைஞர், முதிர் வயது இளைஞர்னு சொல்லிட்டாங்க. மாதொரு பாகன் திருச்செங்கோடு நகரை பின்புலமாக கொண்டு படைக்கப்பட்டது. குழந்தை பேரின்மை சிக்கலை பற்றியது. குழந்தை பேரு அதோட சிக்கல் பற்றி சொல்லுதான் மாதொரு பாகன். மாதொரு பாகன் சொன்னாவே உங்களுக்கு தெரியும், இவரை குறிக்கும். யாரு? சிவபெருமானை குறிக்கக்கூடிய வார்த்தை அது. அதாவது அர்த்தனா அர்த்தநாரீஸ்வரர் ஆஹ் வடிவத்தை குறிக்கக்கூடிய ஒரு அந்த பேர் அது. மாது மாதினை ஒரு பாகமாக கொண்டவர், அதான் மாதொரு பாகன். அருமையான பேருங்க அது. அது அந்த பேரை சொல்றாங்க. அவர் பேர்லயே வரணுன்றதுனால அப்படி ஒரு படைப்பை கொடுத்துட்டாரு. நாவல்கள் ஏறுவையில் தொண்ணூத்தி ஒண்ணு, நிழல் முற்றம் தொண்ணூத்தி மூணு, கூலம் ஆதாரி ரெண்டாயிரம், கங்கணம் இரண்டாயிரம், மாதொரு பாகன் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, பூப்புலி ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஆ ஆலண்டா பட்சி ஆலண்டா பட்சி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ஆலாவாயன் ரெண்டாயிரத்தி பதினாலு, அர்த்தநாரி ரெண்டாயிரத்தி பதினாலு, பூனாச்சி அல்லது ஒரு வெள்ளாட்டின் கதை, கலிமுகம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, நெடுநேரம் இதெல்லாம் வந்திருக்கு. சிறுகதை தொகுப்பு வந்து திருச்செங்கோடு இந்த பேர்லயே ஒண்ணு வச்சிருக்காரு. நீர் விளையாட்டு ரெண்டாயிரம், தீக்கதைகள் ரெண்டாயிரத்தி ஆறு, வேப்பெண்ணெய் கலையம், பெருமாள் முருகன் சிறுகதை, மாயம், வேல் இதெல்லாம் அவருடைய சிறுகதை தொகுப்புன்னு சொல்லலாம். கவிதை தொகுப்புன்னு பார்த்தீங்கன்னா நிழல் நிகழ் உறவு, கோமுகி நதிக்கரை கூழாங்கல், அது ஓரளவுக்கு கொடுத்தாச்சு. எந்த அளவுக்கு உங்களால் நினைவு வச்சுக்க முடியுமோ அது நினை உங்களுடைய நினைவாற்றல். அப்படியே ஒரு ரெண்டு மூணு முறை வாசிச்சு பாருங்க. இதுல ஒரு நாலஞ்சு நினைவு நின்னா கூட பெரிய விஷயம்தான். எல்லாமே நின்று நிக்கிறதுன்றது அது உங்களுடைய நினைவாற்றலுடைய சக்தியை பொறுத்தது. ஆனா அப்படியே ஒரு ஒரு நோக்கமா ஆஹ் கோமுகி நதிக்கரை கூழாங்கல் அருமையான தலைப்பு, நீர் மிதக்கும் கண்கள், வெள்ளி சனி புதன் ஞாயிறு வியாழன் செவ்வாய். ஆஹா, இப்படி ஒரு கதை எழுதுகிறாரு. என்ன அது பொருத்தமா இருக்கு. வெள்ளி சனி புதன் ஞாயிறு வியாழன் செவ்வாய்.
கோழையின் பாடல்கள், மயானத்தில் நிற்கும் மரம், அகராதி, கொங்கு வட்டார சொல் அகராதி உருவாக்கியிருக்காரு. இதெல்லாம் நல்ல வார்த்தைங்க, நல்ல தலைப்பு. கொங்கு வட்டார சொல் அகராதி உருவாக்கியிருக்காரு. அந்த பகுதியில மக்கள் எப்படி பேசுவாங்க, அவங்களுடைய சொல் வந்து எப்படி இருக்கும், அது மாதிரி சொல்றாரு. அருமையான த கட்டுரைகள். ஆர் சண்முக சுந்தரத்தின் படைப்பு ஆளுமை, துயரமும் துயர சிந்தனையும் துயர நிமித்தமும், கரித்தால் தெரியவில்லையா தம்பி, பதிப்புகள் மறுபதிப்புகள், கெட்ட வார்த்தை பேசுவோம். ஓஹோ,
அண்ணே இங்க டவர் விட்டு விட்டு வருதுண்ணே. ஓகேண்ணே, நன்றிண்ணே.
கெட்ட வார்த்தை பேசுவோம்னு சொல்லி ஒரு கவிதை தொகுப்பு இருக்கு. வான்குருவின் கூடு, நிழல் முற்றத்து நினைவுகள், சகாயம் செய்த சகாயம். இதெல்லாம் கொஞ்சம் எப்படி இப்படி படிக்கும்போது ஒரு நாலஞ்சாவது உங்களுக்கு நினைவு நிறுத்தணும். அது இத்தனையும் நான் வந்து அவங்களுடைய படைப்பெல்லாம் கொடுத்தாச்சு. ஆனா எத்தனை உங்களால் நிறுத்த முடியுமோ அது உங்களுடைய நினைவாற்றல். கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை, படிக்க வேண்டியது உங்களுடைய வெற்றி. நிழலும் நிலமும் நிழலும், தோன்றா துணை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, மனதில் நிற்கும் மாணவர்கள் ரெண்டாயிரத்தி பனி இருபத்தி ஒண்ணு, மயிர்தான் பிரச்சனையா? ஆஹா, என்னப்பா அது வில்லங்கமா ஒரு வார்த்தை போட்டுருக்காரு. ஆனா தூய தமிழ் சொல் அதுதான் சொல்றாங்க. இப்ப நம்ம அது வந்து தவறா நினைக்கிறோம். மாறாது என்று எதுவும் இல்லை, அப்படியெல்லாம் மனசு புண்படக்கூடாது. ம்ஹும். பேர் வச்சிருக்காரு பாருங்க, கல்லூரி பேராசிரியர். நல்லதான். படைப்புகளுக்கு ஒரு காரணம் இருக்கும் எப்பவுமே. இந்த படைப்பாளர்கள் வந்து யதார்த்தத்தை பேசுவாங்க, அது நம்ம தவறா பார்க்க கூடாது. மயிர் தான் உங்களுக்கு பிரச்சனையா அப்படின்லாம் அவரு யதார்த்தத்தை பேசியிருப்பார். வேற ஒண்ணும் நம்ம அதுல தவறா நினைக்க முடியாது. மொழிபெயர்ப்புல வந்து இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்துவாங்க. பூலமாதேரி நாவலுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு வ கீதா, ஆஹ் நிழல் முற்றம் நாவலுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு வ கீதா வெளியிட்டிருக்காங்க. மாதுரு பாகனுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு அனிருத்தன் ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தது. இதெல்லாம் இருக்கு, அப்படி கொஞ்சம் பார்த்துவாங்க. எல்லா நாவலும் ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்காங்க. ரைட். அடுத்தது பிரம்மாண்டமும் ஒச்சமும், உடைந்த மனோரதங்கள், சித்தன் போக்கு பிரபஞ்சன், கொங்கு சிறுகதைகள், தலித் பற்றிய கொங்கு சிறுகதைகள், உவேச பன்முக ஆளுமை பேருருவம், தீட்டு துணி தீட்டு துணி அறிஞர் அண்ணா, இதெல்லாம் வந்து தொகுப்பு ஆசிரியர்களா நம்ம பார்க்கிறோம். அடுத்தது விருதுகள். சுவாமி ஆனந்த தீர்த்தர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஜேசிபி இலக்கிய பரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ராம்நாத் கோயங்கா இலக்கிய விருது, இதெல்லாம் பார்க்குறோம். அடுத்தது ஊட்டி இலக்கிய திருவிழா வாழ்நாள் சாதனையாளர் விருது வாங்கியிருக்காங்க. டைம்ஸ் இலக்கிய திருவிழா திருவிழால மும்பை வாழ்நாள் சாதனையாளர் விருது.
ஆஹ் ஆட்டா கலை கலாட்டா பெங்களூர் இலக்கிய திருவிழா புத்தக பரிசுல ரெண்டாயிரத்தி பதினாறு. சமான்வே பாஷா சம்மான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. விளக்கு விருது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது வருஷம். கஸ்தூரி சீனிவாசன் அறக்கட்டளை விருது ரெண்டாயிரத்தி இரு பதிமூணுல வாங்கியிருக்காரு. கதா விருது, கன்னடா இலக்கிய தோட்ட விருது, சிக் சிகேக்கு அறக்கட்டளை விருது, அமுதன் அடிகள் விருது, மணல் வீடு விருது, களம் விருது, திருப்பூர் தமிழ்ச்சங்க விருது, வில்லி தேவசிகாமணி அறக்கட்டளை விருது, தேவமகள் விருது, சர்ச்சை, இதெல்லாம் வந்து இவருடைய விருதுகள் அப்படின்னு பாக்குறோம். அடுத்தது அறிஞர் அண்ணா. அண்ணாவுடைய படைப்பில் கட்டாயமா ஒரு கேள்வி உண்டுங்க. அது நாடகமா நாவலா சிறுகதையா இருக்கலாம். கட்டாயமா அண்ணாவோட ஒரு படைப்பு உண்டு. அதனால அவருடைய படைப்பு பெரும்பாலும் அண்ணாவுடைய படைப்பு கொஞ்சம் நினைவு நிறுத்துற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கான் பழைய வினாத்தாள்ல, அண்ணாவுடைய நூல்ல எது நாவல் அப்படின்னு கேட்டிருக்கான். அப்ப எது நாடகம், எது நாவல், எது சிறுகதை நம்ம பிரிச்சு படிக்கிறதுக்கு நினைவுல நிறுத்தணும். பார்வதி பிஏ, ரங்கூன் ராதா, குமரி கோட்டம், கபோதிபுர காதல், தசாவதாரம், குற்றவாளியோ, கன்னிப்பெண் கைம்பெண் ஆன கதை, இதெல்லாம் அண்ணாவுடைய புதினங்கள். அண்ணாவுடைய பத்திரிகைகள் கொடுத்துருக்க இல்லைங்களா? நிறைய கொடுத்துரு கொடுத்துருக்கோம் நினைக்கிறேன். அரசு இதழில கூட நிறைய இருக்குங்களே, பாத்தீங்களா? அண்ணாவோட பத்திரிகையில படிச்சு பாத்தீங்களா? இதழ்கள் இதழியல கொடுத்தாச்சு, படிச்சு பாத்தீங்களா அண்ணாவோட படைப்புகள்? சத்தமே இல்லை. எத்தனை படைப்பு இருக்குன்னு பாத்தீங்களா? இதழியல் இருக்கும், இதழ்கள்ல கொடுத்துருக்குற நிறைய இதழ்கள் இருக்கும் அண்ணாவுடைய இதழ்கள். சரி, இந்தந்த ஆசிரியர்கள் நாவல் வரலாறு பற்றிய குறிப்பு இது ஒண்ணு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இது ஒரு முக்கியமானது. மாதவையா விஜய மார்த்தாண்டம் நாட்டுக்கோட்டை செட்டியாரை பற்றி சொல்லுது. நீலபத்மனுடைய தலைமுறைகள் நாவல் குமரி மாவட்ட செட்டியார் சமூக மக்களை பற்றி கூறுகிறது. சுந்தர ராமசாமி ஒரு புளிய மரத்தின் கதை குமரி மாவட்டம் நாகர்கோயிலை பற்றி சொல்லுது. இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. எப்சிபா ஜேசுதாசன் புத்தம்புது வீடு கேரளாவுடைய திருவாங்கூர் வாழ் தமிழர்களை பற்றி சொல்லுது. எப்சிபா ஜேசுதாஸ் புத்தம்புது வீடு. கேரளாவில திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல தமிழர்கள் இருக்காங்க, அதை பற்றி இந்த படைப்பு சொல்லுது. சீசு செல்லப்பா வாடிவாசல் உங்களுக்கு தெரியும், மதுரை ஜல்லிக்கட்டு விளையாட்டை பற்றி சொல்லும். வாடிவாசல் கொஞ்சம் பிரபலமான கதை. இந்த வாடிவாசல்ன்ற சொல்லுக்கு என்ன பொருளுங்க?
ஜல்லிக்கட்டு அந்த இது.
ஆஹ் ஜல்லிக்கட்டு தான் டீச்சர். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, ஏதாவது நினைவு இருக்கான்னு பாக்குறேன். வாடிவாசல் என்ற சொல்லுக்கு என்ன பொருளுங்க? டைம் ஆகுது, பேசுங்க, நேரம் வேஸ்ட் ஆகுது. ஒரு ஒரு நிமிஷம் முக்கியமானது.
போர்க்களத்துல போர் புரிந்த மன்னர்களுடைய வாடிய நிலையில சொல்லுதுங்களா ஐயா?
இல்லை மேடம், இல்ல.
ஐயா, அந்த வாடி வாசல்ன்றது வந்து இந்த ஜல்லிக்கட்டு நடத்துவாங்கல்ல,
வாயிலுங்களா?
உம் சொல்றீங்க.
அதுக்கு வந்து
சார்,
திறந்து விடுறது. எழுத்து அப்படின்ற இதழில் எழுதியிருப்பார்.
என்ன என்ன சொல்றீங்க?
காளைகள்லாம் காளைகள்லாம் அடைச்சு வச்சு அந்த ஒரு வெளியில வர இடம் தானே சார் அது?
அதேதான், அந்த களத்துக்குள் நுழைகிற இடம், காளைகள் ஜல்லிக்கட்டு களத்திற்குள் நுழைகிற இடம் தான் வாடிவாசல். வாடிவாசல் அதுதான் அப்படி சொல்றாங்க. இந்த வாடிவாசல் கதை, சீசு செல்லப்பாவோட கதை பள்ளிக்கூட புக்கில் இருக்கு பாருங்க, பதினொன்னாம் புக்கில் இருக்கு, ஒரு படிச்சு பாருங்க, நல்லா இருக்கும் கதை. ஆஹ் செல்லாயி வாடியில் அவனுக்கு முடிவு போட்டிருக்கு, உசுரை இந்தான்னு கொடுக்குறானே பாவி, ரெண்டு பவுனு தங்கம் கண்ணை உறுத்துமில்ல அப்படின்னு சொல்லி அந்த வசனம் வரும், அழகா இருக்கும். ரொம்ப அப்படியே ரசிச்சு அந்த கதையை படிக்கிற மாதிரி இருக்கும், அருமையா இருக்கும் அந்த கதை. அப்படியே உயிரோட்டமா கொடுத்திருப்பாரு. சாதாரணப்பட்டவரா என்ன சீசு செல்லப்பா, சாகித்ய அகாடமி வாங்கினவர்கள் அவரு.
சுதந்திர தாகம் அதுக்கு வாங்கியிருக்காரு.
ஆமா, அந்த அந்த படைப்பு ஆளுமை அதுதான். இந்த சாதாரண மனிதர்களுக்கும் படைப்பாளர்களுக்கும் ஒரு வித்தியாசம். அப்படி உயிரோட்டமா கதையை அப்படி கொண்டுட்டு போவார், அழகா இருக்கும். படிச்சு பாருங்க, ஒரு முறை படிச்சு பாருங்க, ரெண்டு மூணு பக்கம் தான் இருக்கு. வாடி அந்த அப்படின்னா அந்த க அந்த காளைகள்ல வந்து அந்த களத்திற்குள் நுழையக்கூடிய இடம் அதான் வாடி. அந்த இடத்துல வாசல் அப்படின்னு நம்ம சொல்றோம், அதான் வாடி வாசல் அப்படின்னு நம்ம குறிப்பிடுறோம். ஓகேங்க, இந்த இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எப்சிபா ஜேசுதாசன் புத்தம்புது வீடு கேரளா திருவிதாங்கூர் வாழ் தமிழர்களை பற்றி சொல்லுது. திருவாங்கூர்னு சொன்னாலும் திருவிதாங்கூர் சொன்னாலும் ஒண்ணுதாங்க, அதுல எந்த சந்தேகம் வேண்டாம். சீசு செல்லப்பா வாடிவாசல் மதுரை ஜல்லிக்கட்டு விளையாட்டை பற்றி சொல்லுது. ராஜம் கிருஷ்ணனுடைய கரிப்பு மணிகள் கடலோரத்தினுடைய உப்புல தொழிலாளர்களை பற்றி சொல்லுது. குறிஞ்சி நீலகிரி படுகர் வாழ்வியலை பத்தி பேசுது. கூட்டு குஞ்சுகள் சிவகாசியில தீப்பெட்டி தொழிலாளர்கள், இந்த தீப்பெட்டி தொழிற்சாலைக்குள்ள குழந்தைங்களாம் வந்து சின்ன சின்ன பிள்ளைங்களாம் கொண்டு போய் விட்டுருவாங்களாம் இந்த வேலை செய்யறதுக்கு. கொத்தமங்கலம் சுப்பு தில்லானா மோகனாம்பாள் விடுதலைக்கு முற்பட்ட தமிழ்நாட்டை பத்தி சொல்லுது. ஜெயமோகன் ரப்பர், நாஞ்சில் நாட்டுல வாழை விட்டுட்டு ரப்பர் மரம் பயிரிட்டாங்களாம், அதனால என்ன பாதிப்பு வந்தது அதை பத்தி சொல்லுதான். சூரியகாந்தன் மானாவாரி மனிதர்கள் கொங்கு நாட்டு விவசாயிகளை பத்தி சொல்லுது. அங்கேயும் வறுமை இருக்கு, கொங்கு நாட்டு விவசாயிகளும் வறுமையில இருந்திருக்காங்க. பொதுவாகவே எல்லா விவசாயிகளும் வறுமையில தான் இருக்காங்க, ஒரு சில விவசாயிகளை தவிர. அங்க விவசாயிகள் என்னைக்கு பெரிய கோடீஸ்வரனா கோடிக்கணக்கில் ஐநூறு கோடி ஆயிரம் கோடிலாம் யாரும் கிடையாது. தொழிலதிபர்கள்ன்ற பேர்ல வந்து ஆஹ் இருக்கிறவங்க தான் வந்து பல ஆயிரம் கோடிகளுக்கு சொந்தக்காரர். விவசாயிகள் என்னைக்கும் அப்படிதான் இருக்கிறாங்க, இப்போ அப்படிதான் இருப்பாங்க. அது ஒரு சாபக்கேடு. அவரு வேடிக்கையா ஒண்ணு சொல்லுவாங்க, மற்றவர்களுடைய பசியை தீர்க்கக்கூடிய விவசாயி அன்றாட பசியோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு புதுக்கவிதையில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி விவசாயிகள் நிலையா அதுதான். மானாவாரி மனிதர்கள் இலக்கிய சிந்தனை பரிசு, அகில நினைவு பரிசு அப்படின்லாம் சொல்லி வாங்கியிருக்கிறாரு. இந்த புதினத்தின் ஒவ்வொரு அம்சமும் உயிர் துடிப்போடு இருக்குதான். மனிதாபிமான யதார்த்த வெளிப்பாடா சிறந்த படைப்பா வந்திருக்குது அப்படின்னு சொல்லி ராஜம் கிருஷ்ணன் சொல்றாரு இந்த படைப்போட புகழும் போது. நாஞ்சில் நாடன் தலைகீழ் விகிதங்கள், மிதவை, சதுரங்க குதிரைகள், நாஞ்சில் நாட்டு வேளாளர் சமுதாயத்தை பற்றி சொல்லுதான். வே சபாநாயகன் ஒரு நதி ஓடிக்கொண்டிருக்கிறது, ரங்கம்மா நினைவு பரிசு பெற்றது. தென்னார்காடு மாவட்டத்துடைய அந்த மக்கள் மண் சிறப்பு மொழியை பத்தி பேசுது. பெருமாள் முருகன் ஏறுவையில் சேலம் மேட்டூர் போன்ற கொங்கு கிராமிய மக்களை பத்தி பேசுது. சுப்ரபாரதி மணியன் சாயத்திரை திருப்பூர் சாயப்பற்றை பத்தி பேசுது. திருப்பூர் சாயப்பற்ற சிக்கல். மோகன் சின்ன சின்ன முற்றங்கள் நாடார் குடும்ப வாழ்க்கையில பத்தி சொல்லுதான். பொன்னிலன் கரிசல், கரிசல் நிலப்பரப்புல வாழக்கூடிய மக்கள், அங்கதான் பருத்தி விளைவிக்குவாங்க. பருத்தி பயிரிட்டு அங்க நிறைய பேரு அந்த அந்த பருத்தி சரியா விளையாது. அதனாலதான் சொத்தை பருத்தின்னு ஒரு படைப்பு எழுதுனாங்க அந்த கரிசல் காட்டு படைப்பாளர்கள். பொன்னிலனுடைய கரிசல் ஒரு படைப்பு. இந்த இப்போ அப்படியே பாருங்க, கொங்கு வட்டாரத்துல இருக்கக்கூடிய அந்த எழுத்தாளர்லாம் அவங்க மக்களை பத்தி அவங்க மண் சார்ந்த பழக்க வழக்கத்தை பத்தி எழுதுறாங்க. அப்படியே கீழே திருநெல்வேலி, நாகர்கோயில் அந்த பக்கம் போயிட்டீங்கன்னா நம்ம கோயில்பட்டி, தூத்துக்குடி, அங்கெல்லாம் கரிசல் வட்டாரம். அந்த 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 பகுதியை குறிப்பிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. தூத்துக்குடி, கோவில்பட்டி, திருநெல்வேலி பக்கம், திருநெல்வேலிக்கு முன்னாடி திருநெல்வேலி குறிப்பிட மாட்டாங்க, கோவில்பட்டி, தூத்துக்குடி அந்த பகுதியிலலாம் வந்து முக்கியமா பருத்தி விளைவிக்கிறது வழக்கம். அவங்களுக்கு என்ன லாபம் வருதோ பெருசாலாம் நம்ம நம்ம சொல்ல முடியாது. அவங்க வாழ்க்கை அதை அதை சுற்றி தான் சுழலுது. ஆமா, இப்ப தருமபுரிலாம் பாத்தீங்கன்னா ராகி பயிரிடுவாங்க, ஆஹ் அவரத்தோர ராகி இது அதிகமா பயிரிடுவாங்க. அதனால ஒண்ணும் யாரும் பெரிய பணக்காரலாம் ஆயிடல. இந்த மக்களுக்கு அதான் பழக்கமான ஒரு ஆஹ் உணவுப் பொருள். அது அவங்க சாப்பிட்றதுக்காகவும் கொஞ்சம் விளைச்சல் விளைவிக்கிறதுக்காகவும் போட்டுக்கிறாங்க. பொன்னிலன் கரிசல் படைப்பு. சங்கராமுடைய மண்ணாசை, இந்த மண்ணாசை கேட்ட கொஸ்டினுங்க சங்கரா.
வீரமங்கலம் என்ற காவேரி கரையோரமா இருக்கிற ஒரு சிறு கிராமம், அதை பத்தி சொல்லுது. செல்வராஜுடைய மலரும் சருகம், நெல்லை மாவட்டத்துல தாழ்த்தப்பட்ட மக்களுடைய விவசாய வாழ்க்கை, அவர்கள் நடத்திய முத்திரை மரக்கால் போராட்டம், இதை பத்தி சொல்லுதான் மலரும் சருகம். இது கொஞ்சம் பாத்துவாங்க. மலரும் சருகம் முக்கியமான படைப்பு செல்வராஜ். அடுத்தது மொழிபெயர்ப்பு தினங்கள். இந்த மொழிபெயர்ப்பாளர்கள் யாரெல்லாம் வராங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க யூஜிசி நெட்ல. ஓகே, அந்த காசிரி ஸ்ரீ புதுமை பித்தன், வீழிநாதன், சுத்தானந்த பாரதி, தானா சேனாதிபதி, தானா குமாரசாமி, இவங்கெல்லாம் மொழிபெயர்ப்பு புதின ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது மொழிபெயர்ப்பு புதின மரபை முதன் முதல்ல தொடங்கி வச்சவர் ஆரணி குப்புசாமி முதலியார் அப்படின்னு சொல்றோம். ஆங்கில ரேனால்ட்ஸ் நாவலை மொழிபெயர்ப்பு.